பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் இஅராபு, இஅராபுனா என்ன அப்படின்னு சொல்றார். இஅராபுனா உங்களுக்கெல்லாம் தெரியும், இஸ்முடைய கடைசியில் வரக்கூடிய அந்த குறியீடுகள் இருக்கலாமா, அதுக்கு தான் என்ன செய்வாங்க, இஅராபுன்னு சொல்லுவாங்க. அல் இஅராபு மா பிஹி யஹ்தலிஃபு ஆஹிருல் முஅரபி. மா பிஹி யஹ்தலிஃபு ஆஹிருல் முஅரபி. முஅரபுடைய கடைசி எதை கொண்டு மாறுமோ அந்த ஒன்றாக இருக்கும். முஅரபான இஸ்முடைய கடைசி எந்த ஒன்றை கொண்டு மாறுமோ அந்த ஒன்றுக்குத்தான் இஅராப் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். ஒன்னும் இல்லம்மா, ஜா ஜெய்துன், இந்த ஜெய்துன்ல லம்மத்து வருது இல்லம்மா, அதான் இஅராப். ராய்த்து ஜெய்தன், ஜெய்தன்ல நசப் ஃபதஹத்து வந்திருக்குது, அதான் இஅராப். பி ஜெய்தின்னு சொல்லும் போது ஜர் வருதுலமா கசரத்து, அதான் என்னது யாராபுங்கிறார். பாருங்க, அல் யஅராபு மாபிஹி யஹ்தலிஃபு ஆஹிருல் முஅரபி. முஅரபான இஸ்முடைய கடைசியினுடைய கடைசியிலே எந்த ஒன்றை கொண்டு மாற்றம் ஏற்படுமோ அந்த ஒன்றுதான் யாராப் என்று சொல்லப்படும். கல் லம்மத்தி வல் ஃபத்ஹத்தி வல் கஸ்ரத்தி. சில நேரங்களில் வந்து லம்மத்துக்கு பாரமா வாவு வரும், அதான் வல் வாவி. சில நேரங்களில் அலிஃப் வரும், அதான் வல் அலிஃபி வல் யாயி. இப்ப பாருங்கம்மா, ஜா ஜெய்துன், இதுதான் வந்து என்னமா ஏராப். இங்க வந்து என்ன வந்திருக்குமா, லம்மத்து வந்திருக்கு. இது என்னது ஏராப். ஆனா ரைத்து ஜெய்தன், இந்த ஃபத்தகத்துக்கு பேர் என்ன பேரு, ஏராப். அது மாதிரி மரத்து பி ஜெய்தின், இந்த கசரத்துக்கு பேர் என்ன பேருமா, ஏராப்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து இந்த லம்மத்து வராது, இதுக்கு பாருமா வாவு வரும். சில நேரங்களில் அலிஃப் வரும். அது மாதிரி ஃபத்தகத்துக்கு பகரமாக இந்த ஃபத்தகத்து வராது, யா வரும். இங்கேயும் சில நேரங்களில் யா வரும். இப்போ உதாரணம் பாருங்களேன், முஸ்லீம், இதனுடைய பன்மை வந்து முஸ்லீம் மூணு எப்படி இருக்குமா, முஸ்லீம் மூணு. இது வந்து பன்மை. முஸ்லீமுடைய இருமை எப்படி இருக்கும்? அரபியில வந்து இருமை எடுக்கிறது ரொம்ப லேசுமா. இந்த ஒருமையோடு ஒரு அலிஃபையும் ஒரு நூனையும் சேர்த்தா போதும். இப்ப சொல்லுங்க பார்ப்போம், முஸ்லீம் மானி, இந்த அலிஃப் நூனை சேர்த்தா போதும், என்ன செஞ்சிடும், ஒருமை வந்து இருமையா மாறிடும். அதுதான் பன்மையில தான் வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ வந்து பாருங்களேன், ஜா முஸ்லீம் என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லீம் வந்தான். சரி, இப்ப ரெண்டு முஸ்லீம் அப்படிங்கிறதுக்கு பாருங்க முஸ்லீமானி. இப்படி என்ன செய்யணுமா சொல்ல, பல முஸ்லீம்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்றதா இருந்தா ஜா முஸ்லீம் மூணு. விளங்குதா? இங்க பாருங்க, ஒருமையில வந்து லம்மத்து வந்துடுச்சு. ஆனா இருமையில என்ன செய்யல? முஸ்லிமானு அப்படின்ற கூடாது. ஜா ஃபேலு முஸ்லிமானி தான் சொல்லணுமே தவிர எப்படி சொல்லக்கூடாது? முஸ்லிமானுன்னு சொல்லிடக்கூடாது. இங்க முஸ்லிமானி தான். ஏன்னா இங்க வந்து ரஃபுக்கு அடையாளமா அலிஃப் இருக்குது. என்ன இருக்குதுமா? அலிஃப் இருக்குது. சொன்னார்லம்மா சில நேரங்கள் என்ன செய்யும்? கல் பாவி, அடுத்து என்ன சொன்னாரு? யாயி அலிஃபி. சில நேரங்களில் லம்மத்துக்கு பாரமா வாவு வரும். இங்க பாருங்க, பண்மையில வந்து என்ன வந்திருக்குது? ஜா முஸ்லிம் மூணு தான். முஸ்லிம் மூணுன்ற கூடாது. இங்க கடைசியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆண்பால் பன்மையில வந்து ரஃபுக்கு பாரமாக எதுதான் வரும்? வாவு தான் வரும். இருமையில வந்து என்னதான் வரும்? அலிஃபு தான் வரும். இது ரஃபுடைய நேரம். நசபுடைய நேரத்தை பாருங்க. அங்க பாருங்க, ரைத்து ஜெய்தன் பத்தகத்தை செஞ்சோம்லாமா? இதுக்கு எப்படி பாருங்க, ரைத்து ஒருமையில வந்து முஸ்லிமன் தான். விளங்குதா? இருமையில வந்து முஸ்லி மானி கிடையாது. இது வந்து மைனின்னு சொல்றோம். மைனின்னா அண்ணன் மனைவி, மைனின்றாரியா முஸ்லீம் மைனி. இதை யாவை கொண்டு நசபு. அப்ப ராய்த்து பேலமீர் ஃபாயிலு முஸ்லிமன் மஃபூலு. ராய்த்து பேலமீர் ஃபாயிலு முஸ்லிமைனி என்னது? மஃபூலு. இங்க நசபு கடையாளமா என்ன வந்திருக்குது? இங்க யாவு. விளங்குதா? பன்மையில பாருங்க, பன்மையில யாதான் வரும். ராய்த்து இங்க பாருங்க முஸ்லி மீன எப்படி சொல்லிடணும்? ஏமா இருமையிலையும் நூறு வரும் நசபுடைய நேரத்துல, பன்மையிலையும் நூறு வரும். இந்த இருமையுடைய நூலுக்கும் பன்மையுடைய நூலுக்கும் என்ன வித்தியாசம்னா, இருமை நூறு கசடு செய்யப்பட்டிருக்கும், பன்மையுடைய நூறு என்ன செய்யப்பட்டிருக்கும்? பத்தல் செய்யப்படும். விளங்குதா? அப்ப இருமையிலையும் பன்மையிலையும் யாவை கொண்டுதான் நசபு. நசபுக்கு பாரமா என்னமா வந்திருக்குது? யா வந்திருக்கு. அது மாதிரி ரஃபவுடைய நேரத்துல ரஃபவுக்கு போறமா அலிஃபு வரும். அதுதான் பன்மையில வந்து வாவு வரும். இது தனி பாடமே இருக்குது, இது விளங்குறதுக்காண்டி சொல்றேன். அப்ப இந்த லம்மத்து, பத்தகத்து, கசரத்து, இந்த வாவு, யா, அலிஃப் இவைகளுக்குத்தான் அரபில் என்ன சொல்லுவாங்க? யஅராபுன்னு சொல்லுவாங்க. விளங்குதா? பாருங்க, அல் யஅராபு இஅராப் என்பதாகிறது மாபிகி யஹ்தலிஃபு ஆஹிருல் முஅரபி. ஏமா முஅரபின்னு ஏன் சொல்றார் அப்படின்னா மபடிக்கு இந்த சட்டம் கிடையாது. விளங்குதாமா? ஏமா ஆண்கள் மட்டும் வரும் அப்படின்னா யார் வரக்கூடாது? பெண்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி முஅரபுன் போடுறதுனால எது நீங்கிறோம்? மபடி என்பது வராது. மபடிக்கு இந்த சட்டம் கிடையாது. அப்ப முஅரபான மோரபுடைய கடைசி எதை கொண்டு மாறுமோ அந்த ஒன்றுக்குத்தான் இஅராப் என்று சொல்லப்படும். கல் லம்மத்தி வல் ஃபத்ஹத்தி வல் கஸ்ரத்தி வல் வாவி வல் அலிஃபி வல் யாயி. வ இஅராபுல் இஸ்மி, இஸ்முடைய யாராப் ஆகிறது. இஸ்முடைய முதல்ல சொன்னது மோரபுடைய ஏராப், இப்ப சொல்லப்படுறது என்னதுமா? இஸ்முடைய ஏராப். இஸ்முடைய யாராப் ஆகிறது சலாசத்து அன்வாயின். நவ்உன் உடைய பன்மதான் அன்வாய். நவ் நூனு வாவு ஐன். நவ்உனா வகைன்னு அர்த்தம், அன்வாய்னா வகைகள். வயராபுல் இஸ்மி, இஸ்முடைய யாராபாகிறது சலாசத்து அன்வாயின், மூன்று வகைகளாக இருக்கும். ஒன்று ரஃப்உன் வ நஸ்புன் வ ஜர்ருன். ஏமா இஸ்முல வந்து சுக்குன் வராதுமா. இஸ்முல என்ன வரும்? ரஃபு வரும், நசபு வரும், ஜர்ரு வரும். ஆனா எது வராது? ஜஸ்ம என்ன செய்யாது? சுக்குன் என்ன செய்யாதுமா? வர. ஜெய்துன் ஜெய்தன் ஜெய்தின் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர தாலுக்கு சுக்குன் வைத்து ஜெயிது அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது. யார் தெரியுமா சுக்குன் வச்சு படிப்பான்? அந்த எந்த யாராப்பு கொடுக்குன்னு தெரியாம திணறிட்டு இருப்பாங்க பாருங்க, அவன் என்ன செஞ்சிருவான்? சுக்குன் வச்சு படிச்சிருவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இஸ்மில் வந்து ஜஸ்மி என்பது வரவே செய்யாது, சுக்குன் என்பது வராது. ஆமில்னா என்னமா அர்த்தம்? ஆமில் அமல் செய்யக்கூடிய, அதுதானே. மஹமூல்னா என்ன அர்த்தம்? அமல் செய்யப்பட்டது. இப்ப நான் வந்து எழுதுறோம்லமா, நான் வந்து காத்தி, ஆமில் மாதிரி இருக்குதாமா? பாயில் மாதிரி இருக்குதா? நான் வந்து காத்தி, இங்க எழுதப்படுது பாருங்க, இதுக்கு பேர் என்ன பேரு? மக்குத்தூ, எழுதப்பட்டது. அந்த மாதிரி இஸ்முக்கு சில ஆமில்கள் இருக்கும், அது மாதிரி ஃபேலுக்கும் சில ஆமில்கள் என்ன செய்யும்? இருக்கும். இங்க பாருங்க, எஃப்ஆலுன்னு ஒரு ஃபேல் இருக்குது. இப்போ வந்து முன்னால லம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை கொண்டு போய் நம்ம வைக்கிறோம். இப்போ இது வந்து என்னதுமா? ஆமில். இது என்னதுமா? மஅமூல். இந்த ஆமில் வர்றதுனால எஃப்ஆலுங்கிறது எப்படி மாறி இருப்போம்? மாறுதுலமா? அப்ப இதுக்கு பேர் ஆமில், இதுக்கு பேர் என்ன பேரு? மஅமூல். இப்ப பாருங்க, எஃப்ஆலுன்னு இருக்குது.
இப்ப லன்னை கொண்டு போட்டுட்டோம். இப்ப என்னம்மா மாற்றம் ஏற்படும்? லன் சொல்லுங்க, லை எஃப் அல. அப்ப ஆமில், இது என்னது? மஅமூல். இப்ப நம்ம வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், ஃபேலுகள்ல வந்து முலாரியான ஃபேல் வந்து மோரபான ஃபேல். ஏன்னா ஆமில் மாற மாற கடைசி என்ன செய்யுது? மாறிக்கிட்டே இருக்கலாமா? இருமையில இதை போய்க்கிருவோம், நூனை போய்க்கிருவோம். பன்மையிலே நம்ம என்ன செஞ்சிருவோம்? நூனை போய்க்கிருவோம். ஆனா பெண்பால் பன்மையில மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? நூனை போக்க மாட்டோம். பாருங்க, லம் எஃப் அல், இதை சர்வ செய்யுமா? லம் எஃப் அல், லம் எஃப் அலா, லம் எஃப் அலோ, லம் தஃப் அல், லம் தஃப் அலா, லம் எஃப் அல்ன. இங்க பாருங்க, பெண்பால் பன்மையில வந்து நூன் என்ன செய்யல? ஏன் போல தெரியுமா? இது போய்கிட்டே வைங்க, இது லம் எஃப் அல், இது லம் எஃப் அல். அப்ப லம் எஃப் அல் சொன்னா ஆண்பால் ஒருமையா பெண்பால் பன்மையா என்ன செய்யாதிப்பா? வித்தியாசம் தெரியாம போயிடும். அதனால அந்த நூனை போக்க வேண்டிய இடங்கள்ல வந்து பெண்பால் பன்மையில மட்டும் நாம என்ன செய்ய மாட்டோம்? நூனை போக்கவே மாட்டோம். இல்லைங்களா? அப்ப ஆமில் அப்படின்னா அந்த கலிமாவிற்கு முன்னால் வரக்கூடிய கலி கலிமாவுக்கு பேரு ஆமில். இது எதில் அமல் செய்கிறதோ அதுக்கு பேர் என்ன பேரு? மாழம்போல். இல்லைங்களாமா? இப்ப பாருங்க, ஜெயிதுன்னு இருக்குது, முன்னால ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்ப நம்ம சுக்குன் வச்சு தான் படிப்போம். சுக்குன் வச்சு படிக்கக்கூடாது. ஏன்னா இஸ்முல என்ன வரக்கூடாது? சுக்குன் வரக்கூடாது. இப்போ ஒண்ணும் இல்லாம இருக்கும் ஜெய்துன், இன்னும் வந்த பின்னால ஜெய்தன், அப்படிதானம்மா? பா வந்த பின்னால ஜெய்தி. அப்போ இதுதான் இதுதான் அமல் செய்யுது. இங்க வந்து என்ன வர்றதுக்கு? நசபு வர்றதுக்கு. இங்க ஜர்ரு வர்றதுக்கு ஆமில் எதுமா? இங்க பா. அப்போ பா வந்து ஆமிலு, ஆஹ் ஜெய்திங்கிறது என்னதுமா? மாமூல். இங்க வச்சுட்டு பாருங்க, இப்போ பாருங்க கிதாப. வல் ஆமிலு, ஆமில் என்பதாகிறது மா, அது ஒரு கலிமாவாகும். இந்த மாவுக்கு வந்து களிமான்னு வச்சுக்கோங்க. பிஹி அல்ல லெஃப்ட்ல களிமானே வச்சுக்கோங்கம்மா. அந்த கலிமாவை கொண்டுதான் ரஃபுன் அவு நஸ்புன் அவு ஜர்ருன் எதெல்லாம் வருது? ரஃப வருது, நசபு வருது, ஜர் என்ன செய்யுதுமா? வருகிறது. வல் ஆமிலு, ஆமில் என்பதாகிறது மா, அது ஒரு கலிமாவாக இருக்கும். பிஹி, அந்த கலிமாவை கொண்டுதான் ரஃபு வரும், நசபு வரும், ஜர்ரும் வரும். சரி, யாராப நம்ம எங்கம்மா பார்ப்போம்? ஆரம்பத்திலேயா, இடையிலையா, கடைசிலையா? கடைசியில, அப்படிதானம்மா? பாருங்க, மஹல்லுல் இஅராபி, இஅராபுடைய இடமாகிறது. மஹல்லு, மஹல்லுனா இடம்.
மஹல்லுல் யஅராபி மினல் இஸ்மி, இஸ்மிலே யஅராபுடைய இடமாகிறது. ஹுவ அல் ஹர்ஃபுல் அஹீரு, கடைசி எழுத்தாக இருக்கும். அஹீர்னா கடைசின்னு அர்த்தம். மஹல்லுல் யஅராபி யஅராபுடைய இடமாகிறது மினல் இஸ்மி, இஸ்மிலே ஹுவல் ஹர்ஃபுல் அஹீரு, அது கடைசி இடமாக இருக்கும். அப்ப இன்ன வந்துச்சுன்னா ஜெய்தன் அப்படின்ட்டு தாளுக்கு தான் நசபு செய்யணுமே தவிர யாவுக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நசபு செஞ்சிடக்கூடாது. ஜாவுக்கும் நசபு செஞ்சிடக்கூடாது. அந்த இன்னவுடைய இன்னவுடைய இஸ்முக்கு வந்து கடைசி எழுத்தாக இருக்கக்கூடிய தால்ல தான் நம்ம என்ன செய்வோம், நசபு செய்வோம். மிசாலுல் குல்லி, மிசால்னா உதாரணம், மேலே சொல்லப்பட்ட அனைத்திற்கும் உதாரணமாகிறது. இன்னைக்கு என்ன படிச்சோம்? ஏராபுனா என்ன, இஸ்முடைய ஏராபுகள் என்ன, ஆமில்னா என்ன, ஏராபுடைய இடம் எது, இப்படி நாலு படிச்சிருக்கோம்லாமா? இந்த நாலுக்கு சேர்த்து உதாரணம் போடுதார். மிசா மிசாலுல் குல்லி. இந்த மிசாலுல் குல்லி பக்கத்துல ஒண்ணு போட்டிருக்காராமா? இந்த கீழே பாருங்க, கோட்டுக்கு கீழே மிசாலுல் குல்லின்னு போட்டிருக்காரா? குல்லினா எதெல்லாம்? ஏராபு, ஆமிலு, மோரபு, மஹல்லுல் ஏராபி போட்டிருக்காங்களாமா? அப்படி நம்ம பார்த்து பழகணும். மிசாலுல் குல்லி மேற்கூறப்பட்டவைகள் அனைத்திற்கும் உதாரணமாகிறது. மேற்கூறப்பட்டவைகள் எது? ஏராபுனா என்ன நம்ம படிச்சோம், அதுக்கு உதாரணம். அடுத்து ஆமில்னா என்னன்னு படிச்சோம், அதுக்கு உதாரணம். மொரபுனா என்னன்னு படிச்சோம், மோரபான இஸ்முடைய ஏராபுகள் என்ன அப்படின்னு நம்ம படிச்சோம், அதுக்குள்ள உதாரணம். ஏராபுடைய இடம் எது அப்படின்னு நம்ம படிச்சோம், அதுக்குள்ள உதாரணம். காம ஜெய்துன். இந்த காம ஜெய்துன் அப்படிங்கிறதுல மேல படிச்ச எல்லாமே வந்துருச்சு பாருங்க. ஜெய்துன்ல லம்மத்து வந்திருக்குதாமா? லம்மத் இஸ்முடைய மோரபான இஸ்முடைய ஏரா. ரெண்டாவது என்ன அப்படின்னா காம என்பது ஆமில். ஏன் ஆமில் நம்ம சொல்றோம்? அந்த ஆமில் தான் ஜெய்துக்கு என்ன செய்து ரஃப செய்திருக்கிறது. அப்ப காம வந்து ஆமிலு, ஜெய்துன் என்ன படிக்கிறது என்னதுமா? மஅமூல். அடுத்து என்னது? ஜெய்துன் முஅரபுன். ஜெய்து என்பதாகிறது மோரபான இஸ்மாக இருக்கும். ஏன் நம்ம மோரபான இஸ்முன்னு சொல்றோம்? மோரபான இஸ்முக்கு நம்ம என்ன சொன்னோம்? மூணு ஷரத்துகள் சொன்னோம்லாமா? அது இஸ்மாக இருக்க வேண்டும், மற்றதோடு சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும், அசல் மபடிக்கு என்ன செய்யக்கூடாது. அது எல்லாமே இல்ல பத்தில செய்தில இஸ்மா இருக்குது, காமாவோட சேர்க்கப்பட்டிருக்குது, அசல் மபடியா இல்லை. வல்லம்மத்து ஜெய்துன் என்பதில் வரக்கூடிய லம்மத்தாகிறது யஅராபுன். அதுக்கு பேர் தான் என்ன பேரு? யஅராபுன்னு சொல்லுவாங்க.
வத்தாலு, தால்னா தால் மா ஜெய்துல வரக்கூடிய தால் இருக்கலாமா, கடைசி எழுத்து தாலு. வத்தாலு லாமுக்கு சத்து வச்சிடக்கூடாது, தால் ஆகிறது. அதுதான் மஹல்லுல் யாராபி, யாராபுடைய இடமாக இருக்கும். மோரபான இஸ்முக்கு வேற ஒரு பேர் என்னமா சொன்னோம்? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. சரிதான், முத்தமக்கினான இஸ்முன்னு சொன்னோம், அப்படிதானே? பாருங்க, முலாஹலத்துன் கவனித்தல், ஃபீ கலாமில் அரபி, அரபு மொழியிலே முஅரபாக ஆக்கப்பட மாட்டாது. இந்த ஃபா பேய ஃபாவா மாத்துறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை பத்தியில அறியப்படாதுன்னு அர்த்தம் வச்சுட்டோம். லா யுஅரபு அப்படின்னா முஅரபாக ஆக்கப்பட மாட்டாது. ஃபி கலாமில் அரபி, அரபு மொழியிலே. இல்லல் இஸ்முல் முத்தமக்கினு, எந்த இஸ்மை தவிர, முத்தமக்கினான இஸ்மை தவிர மற்ற இஸ்முகள் என்ன செய்யப்பட மாட்டாதுமா, மோரபாக ஆக்கப்பட மாட்டார். பாருங்க, லா யுஅரபு ஃபீ கலாமில் அரபி, அரபு மொழியிலே முஅரபாக ஆக்கப்பட மாட்டாது. இல்லல் இஸ்முல், இஸ்முல்னு படிக்கணும், முத்தமக்கினு, முத்தமக்கினான இஸ்மை தவிர. இன்னும் வல் ஃபிஅலுல் முலாரிஉ, முலாரியான ஃபேலையும் தவிர. முலாரியான ஃபேலும் முத்தமக்கினான இஸ்மு மட்டும்தாம மோரபா வரும். மபடி வந்து மபடியான மபடி, அதாவது அசல் மபடிக்கு ஒப்பாகிவிட்ட இஸ்மு மோரபா என்ன செய்யாது, வரவே செய்யாது. மாலியான ஃபேலு மோரபா வரவே செய்யாது. இன்னொரு இன்னொரு என்ன ஃபேலு, அம்ருல் ஹாலியர், அது என்ன செய்யாதுமா, மோரபாக வரவே செய்யாது. அப்போ அரபு கலாமுல வந்து முத்தமக்கினான இஸ்மும் முலாரியான ஃபேலும் மட்டும்தான் மோரபாக வரும். நம்ம ஏற்கனவே இப்போ போர்டில் போட்டோம், முலாரியான ஃபேல் தான் ஆமில்கள் மாற மாற ஃபேலுடைய கடைசியில் என்ன செய்யுது, மாற்றம் ஏற்படுது. ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது எஃப் ஆலுன்னு இருக்கும். லம்மு வந்த பின்னால எப்படி மாறிக்கிறோம், லம் எஃப் அல் அப்படின்னு என்ன செய்யுமா, மாறிடும். அது மாதிரி லன் வரும் பொழுது லை எஃப் அல, அங்க ரஃபா போய் எது வந்துருது, நசபு வந்துருது. அடுத்து பாருங்க, வச எஜிஉ இனிமேல் வரும். ஜா எஜி ஊமா, இந்த சீன் வந்துச்சுன்னா எதுக்கு எதுக்கு மட்டும் குறிக்கும்? நம்ம ஏற்கனவே படிச்சோம்ல ஃபேலுடைய அடையாளங்கள்ல சீன் சௌஃப, அப்படிதானமா, வருங்காலத்தை மட்டும் குறிக்கும். ச யஜீஊன் படிக்கணும். ஹுக்குமுல் ஃபிஅலில் முலாரிஇ, முலாரியான ஃபிஅலுடைய சட்டமாகிறது இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரும். ஃபில் கிஸ்மி சானி, எத்தனாவது பங்குல? இரண்ட ஆ, ரெண்டாவது பங்குல ஃபில் கிஸ்மி சானி இன்ஷா அல்லாஹு தாலா, அல்லாஹு நாடினால். ஏன்னா இப்போ முதல் பங்குல எதை பத்தி தான் நம்ம படிப்போமா? இஸ்மை பற்றி. ரெண்டாவது பங்குல தான் எதை பத்தி நம்ம படிப்போம்? ஃபேலை பற்றி. மூன்றாவது பங்குல வந்து ஹர்ஃபை பற்றி படிப்போம். நல்ல வேளை நாலாவது பங்கு இல்லை. அதான் வயசை யஜீவு ஹுக்குமுல் ஃபிஅலில் முதாரிஇ ஃபில் கிஸ்மி சானி இன்ஷா அல்லாஹு தாலா. அல்லாஹு நாடினால் இரண்டாவது பங்கிலே முலாரியான ஃபிஅலுடைய சட்டங்களை நாம் படிப்போம்.